Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம செலவுகளை குறைச்சி சேமிப்பது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நமக்கு என்ன தான் சேவிங்ஸ் பண்ணணுன்ற எண்ணம் இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளை மீறியே வந்து ஒரு சில செலவுகள்லாம் நம்ம பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி செலவுகள்லாம் எப்படி குறைக்கலான்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம செலவுகளை குறைச்சி சேமிப்பது எப்படின்னு பார்க்கலாம். சேமிப்பு எப்படின்றதுல நம்ம முதல் விஷயமா பார்க்க போகிறது ஹோல்சேல் கடையில் மளிகை பொருட்கள் வாங்குறது தாங்க. நம்ம வந்து மொத்த கடையில் மளிகை பொருட்கள் வாங்கும்போது நமக்கு நிறைய காசு வந்து மிச்சமாகும். இதே நீங்கள் வந்து லோக்கலில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடையில் நான் வாங்குகிறேன் அப்படின்னு வாங்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 300-400 ரூபாய் கூட தாங்க வரும். எப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, நம்ம ஈஸியாக வாங்கிக்கலாம்னு நினச்சி வாங்குவோம். ஆனால் பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து நமக்கு நிறையா மறைமுகமாக வந்து விலை அவங்க வந்து அதிகமாக வச்சு தான் விற்பாங்க. இதே நம்ம மொத்த கடையில் ஹோல்சேல் கடை இருக்குது பார்த்தீங்களா, கிராசரிஸ்க்குன்னே, அங்கே போய் வாங்கும்போது நமக்கு அதிகமான அளவு மிச்சமாகும் காசு. ஏன்னா மொத்த கடைகள் அவங்க ஒரு ரேட் வச்சு விற்பாங்க. ஸோ நமக்கு வந்து ஹோல்சேல் கடையில் நமக்கு இந்த மாதிரியும் கொடுப்பாங்க, லூஸ்லேயும் கொடுப்பாங்க. ஸோ நமக்கு தேவையான பொருட்கள் நம்ம வாங்கிக்கலாம், தரமாகவும் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நிறைய காசு மிச்சப்படுத்தலாம். அதுவும் இல்லாமல் வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம அதிகமாக நீங்கள் வந்து காய்கறிகளோ இல்லை மளிகை ஜாமான் வாங்குறத மேக்ஸிமம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா காய்கறி வாங்குறது. காய்கறி எங்கே வாங்குறது பெஸ்ட்டுன்னு எனக்கு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டில் வாங்குறது. அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் சந்தை அந்த மாதிரி இருந்தால் அங்கே வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் பக்கத்தில் நமக்கு போய் காய் வாங்கிக்கலாம், டெய்லி டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம் அப்படின்னு நினச்சி வாங்குறதும் நல்லது தான். பட் சந்தையில் இந்த வெங்காயம், தேங்காய், பூண்டு, அது போக உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வாங்கி போட்டு யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பொருட்கள்லாம் சந்தையிலையோ இல்லைனா மார்க்கெட்லேயோ போய் வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை எனக்கு வந்து காய் வந்து டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கிக்கலாம். பட் காய்கறிகள் மட்டும் அங்கே வாங்கிக்கோங்க. சந்தையில் வந்து நீங்கள் வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, இந்த அதாவது நம்ம கடத்தி போட்டு நம்ம சமைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பொருட்கள் வந்து நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க. அது போக அந்த சேனக்கிழங்கு, கருணக்கிழங்குலாம் வாங்குவோம் பாருங்கள். இந்த மாதிரி கிழங்கு ஐட்டம்ஸ்லாம் வந்து நீங்கள் மேக்ஸிமம் சந்தையில் வாங்குங்க, உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். அதே மாதிரி நீங்கள் கடைகளில் காய்கறி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நம்ம வந்து கீரைகள், அது தவிர்த்து வந்து இந்த நம்ம காளான்லாம் செய்வோம் பாருங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் காய்கள் வந்து நம்ம வந்து 4 நாள் 5 நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதுனால எந்த தவறும் இல்லை. ஸோ அந்த மாதிரி காய்களும் வந்து நீங்கள் சந்தையில் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. காய்களை நம்ம ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறது தான் வந்து நமக்கு ஹெல்த்துக்கு பாதிப்பே தவிர்த்து காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சு சமைக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஸோ அதனால நம்ம தைரியமாக தாராளமாக வந்து சந்தையில் வந்து காய்கறிகள் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தின்பண்டங்கள் வந்து அதிகமாக கடையில் வாங்குவோம். ஸோ அது வந்து நமக்கு வந்து ஹெல்த்துக்கும் நல்லது கிடையாது, விலையும் வந்து கூடத்தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம பெஸ்ட் என்னென்னா நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது. ரொம்ப கிரேவிங்ஸாக இருக்குது, பிள்ளைங்க ரொம்ப விருப்பப்பட்டு கேட்குறாங்க, தவிர்க்க முடியலன்ற பட்சத்தில் நீங்கள் வாங்கி கொடுக்குறது தவறு இல்லை. ஸோ அதே ரெகுலராக நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு கடையில் நீங்கள் வாங்கி கொடுக்குறத தவிர்த்துட்டு நீங்கள் வீட்டில் மேக்ஸிமம் என்னென்ன உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம், நமக்கு காசும் சேவ் ஆகும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கை தவிர்த்துருங்க. அப்படி இல்லைன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நமக்கு ஆன்லைன் ஷாப்பிங் கையில் இருந்துச்சுன்னா சும்மா இருக்கிற நேரத்தில், அதாவது நம்ம வேலைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம படுத்திருப்போம் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு. அப்போ நமக்கு என்ன எண்ணம் ஓடும்னா, ஸோ இன்றைக்கி என்னென்ன மாதிரி பொருட்கள் வந்திருக்கு புதுசாக அப்படின்றதுனால பார்க்கணுன்ற மாதிரி எண்ணம் வரும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை மீறி நம்ம வந்து ஒரு பொருளை ஆர்டர் பண்ணுவோம். ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்களாக இருந்தாலும் சரி. பதிலாக பெட்டராக நீங்கள் வீட்டில் வந்து நல்லா சூப்பராக நீங்களே குக் பண்ணி சாப்பிட்டு பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ இது வந்து இதனாலேயும் நம்ம நிறைய காசு மிச்சப்படுத்த முடியும். அடுத்தது வந்து வாகன செலவு. முடிஞ்ச அளவு எங்கேனாச்சும் நம்ம போகணும்னு நினச்சோம்னா கரெக்டாக டைமிங்க்கு போனால் நமக்கு ஃப்ரீ பஸ் ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதை நம்ம விட்டுட்டோம், இல்லை நான் அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற பட்சத்துக்கு மட்டும் பஸ்ஸுக்கு செலவு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரீ பஸ்ஸை யூஸ் பண்ணிக்கிறது தவறே கிடையாது. இதனாலையும் நம்ம மிச்சப்படுத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரெஸ் ஷாப்பிங்கு. நம்ம ட்ரெஸ் அதிகமாக வாங்குவோம். எப்படின்னா வீட்டுக்கு பக்கத்தில் வந்து யாராச்சும் தெரிஞ்ச அக்கா நைட்டி வந்து வாங்கிட்டு வந்து விற்கிறேன், தெரிஞ்ச பாட்டி வந்து நைட்டி வாங்கிட்டு வந்து விற்கிறேன்னு சொல்லும்போது நம்ம வந்து வாங்கிடுவோம். ஸோ நானும் அப்படி தான் வாங்குவேன். பட் எனக்கு தேவைப்பட்டால் இந்த என்கிட்ட இருக்கிற நைட்டி கொஞ்சம் வந்து ஃபேட் ஆகிடுச்சு, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வந்து கிழிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் நான் வாங்குவேனே தவிர்த்து நான் அடிக்கடி வாங்க மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் வந்து நம்மள்ட்ட இருக்கிற நைட்டி வந்து ஃபேட் ஆகிடுச்சு, கிழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ரீசன் இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் வாங்குங்க. அதுவும் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட கொண்டு வரவங்கள்ட்ட, அந்த தெரிஞ்ச அக்காங்கள்ட்டலாம் வாங்குறதை விட்டுட்டு நீங்கள் கடைகளில் போய் வாங்குங்க. நான் வந்து ஒரு பாட்டி வருவாங்க, அவங்கள்ட்ட மட்டும் வந்து நான் வந்து வாங்குவேன். ஏன்னா அவங்க வயசானவங்க அப்படின்றதுக்காக. மற்றபடி நிறைய பேர் வந்து நாங்கள் நைட்டி விற்கிறோம் அது விற்கிறோம்னு சொல்லுவாங்க, நான் வாங்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரிலாம் கூட நம்ம வந்து கடைகளில் போய் வாங்கி ட்ரெஸ் எல்லாம் வந்து சேவ் பண்ணலாம். நம்ம கடைகளில் வாங்குறதுக்கும் இங்கே வீட்டுக்கு பக்கத்தில் வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரேட் டிஃப்ரென்ஸு.
இப்படியெல்லாம் கூட ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேமிப்பு செய்யலாம், செலவுகளை குறைச்சி. நான் அடுத்தடுத்து இருக்கிற பாயிண்ட்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இப்படியெல்லாம் நம்ம செலவுகளை நல்லாவே மிச்சப்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.